என்ன பாதிப்பு நடிகர் நண்பர் விஜய் அவர்கள் கூட புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வரும்படி அழைப்பு விடுத்த போது விகடன் இதழின் சார்பிலே அது ஒரு தவறான யூகத்தை கொடுத்து விடக்கூடாது நாம் இருக்கிற அணியை தொடர வேண்டும் நான் நினைச்சிருந்தால இல்ல எங்களுக்கு விஜயோட போறது கூட கதவு திறந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அந்த கதவையும் நான் மூடினேன் அதுதான் திருமாவளம் அண்ணா திமுக நமக்கு பல தொகுதிகளை தருவதற்கு தயாராக இருக்கிறது கூட்டணி அரசுக்கும் ஆட்சிக்கும் அது உடம்பெட தயாராக இருக்கிறது போனால் துணை முதலமைச்சரையும் கோரலாம் கூடுதலாக மூன்று நான்கு அமைச்சர் பதவிகளையும் பெறலாம் இப்படியெல்லாம் ஆசை காட்டிய சிலர் உண்டு நீங்கள் நினைக்கிற சராசரி அரசியல்வாதி அல்ல திருமாவளவர் என்பதை பல சந்தர்ப்பங்களில் நான் உறுதிப்படுத்தி எத்தனை எத்தனை போராட்டங்கள் தமிழ்நாடு அரசை எதிர்த்து இந்திய ஒன்றிய அரசை எதிர்த்து அதிலே ஒருபோதும் நாம் சமரசம் செய்து கொண்டதில்லை அந்த தேவையும் நமக்கு இல்லை தொடர் திருமுருகன் காந்தி அவர்கள் சொன்னதைப் போல தற்காலிகமான இடைக்காலமான அரசியல் ஆதாயங்களுக்காக நாம் எந்த முடிவையும் எடுத்ததில்லை திமுகவோடு தொடர்ந்து நாம் பயணி பயணிக்கிறோம் என்பதையே கேலி பேசுகிறார்கள் ஒரு டிபிக்கல் பொருட்டிசியன் எப்படி இருக்க வேண்டும் எப்படி இருக்க வேண்டும் என்றால் எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருக்க வேண்டும் நாம் பாஜகவோடும் தேவைப்பட்டால் கூட்டணி வைத்துக் கொள்வேன் பாமகவோடும் தேவைப்பட்டால் கூட்டணி வைத்துக் கொள்வேன் அதிமுகவோடும் தேவைப்பட்டால் கூட்டணி வைத்துக் கொள்வேன் என்று எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருப்பவன் தான் டிபிகல் பொருட்டிசியன் சூழ்ச்சி ஒரே நேரத்தில் ரெண்டு அணியிலும் பேசிக்கொண்டே இருக்கிற ராஜதந்திரம் திருமாவளவன் பாமகவோடும் சேர மாட்டோம் பாஜகவோடும் சேர மாட்டோம் அந்த கட்சிகள் இடம்பெறுகிற கூட்டணியில் சேர மாட்டோம் இதனால் என்ன பாதிப்பு வந்தாலும் ஐ டோன்ட் கேர் அதை பத்தி நான் எனக்கு இதெல்லாம் முக்கியம் பதவிதான் முக்கியம் சொன்னா இப்படி எல்லாம் பேச முடியுமா பேசுவார்களா புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற நடிகர் நண்பர் விஜய் அவர்கள் கூட புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வரும்படி அழைப்பு விடுத்த போது விகடன் இதழின் சார்பிலே அது ஒரு தவறான யூகத்தை விடக் கூடாது நாம் இருக்கிற அணி தொடர வேண்டும் அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது அதன் மூலம் நாம் இருக்கிற அணி பலவீனப்பட்டால் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக அரசியல் சூழல் மாறிவிடும் என்பதையெல்லாம் யூகித்து அந்த விழாவையே புறக்கணித்தவன் திருமாவளவன் நாங்க நினைச்சிருந்தா இல்ல எங்களுக்கு விஜயோட போறது கூட கதவு திறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் அந்த கதவையும் நான் மூடினேன் அதுதான் திருமாவளவன் பாஜக தலைமையிலான அணி அதையும் மூடினேன் அப்போதே நான் சொன்னேன் அண்ணா திமுக நமக்கு பல தொகுதிகளை தருவதற்கு தயாராக இருக்கிறது கூட்டணி அரசுக்கும் ஆட்சிக்கும் அது உடன்பட தயாராக இருக்கிறது போனால் துணை முதலமைச்சரையும் கோரலாம் கூடுதலாக மூன்று நான்கு அமைச்சர் பதவிகளையும் பெறலாம் இப்படியெல்லாம் ஆசை காட்டிய சிலர் உண்டு நீங்கள் நினைக்கிற சராசரி அரசியல்வாதி அல்ல திருமாவளவன் என்பதை பல சந்தர்ப்பங்களில் நான் உறுதிப்படுத்தி இருக்கிறேன் இந்த ஆசைகளால் பெருமாவளவனை வீழ்த்திவிட முடியாது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறேன் இன்னைக்கு என்ன நிலை நான் யூகம் பண்ணது சரியா போச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாலே போய் பிஜேபியோட அமைக்க வேண்டிய கட்டாயம் எங்கே வந்தது ஏன் அதிமுக பிஜேபியின் போய் சிக்கியது யோசித்து பாருங்கள் நம்மை அந்த கூட்டணியில் இருந்து வெளியேற்றிய பிறகு அவர்கள் இதே முடிவை எடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படி எடுத்திருந்தால் நாம் நடுத்தை நம்பி எல்லா விமர்சனங்கள் விமர்சனம் உண்டு ஆனால் அந்த காங்கிரசோடு இன்றைக்கு நாம் ஏன் கைகோர்த்து நிற்கிறோம் என்று சொன்னால் எல்லா கட்சிகளும் பேசுகிற அரசியலில் இருந்து முற்றிலும் நேர் மாறாக ஒரு கொள்கையை கொண்டிருக்கிற இயக்கம் பாஜக சனாதனம் தான் அவர்களுக்கான அரசமைப்பு சட்டம் மனுஷ் தான் அவர்களுக்கான குரு கோட்பாட்டு குரு மனு மனுஷ் தான் அவர்களுக்கான வேதம் அம்பேத்கர் என்கிற ஒரு தனி மனிதர் இந்த மண்ணிலே தோன்றி அவர் உருவாக்கிய போராட்டங்களும் அவர் எழுதிய அரசியலமைப்பு சட்டமும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த மண்ணிலே நிலைநிறுத்தப்பட்ட சமூகம் ஒழுங்கு புரடுகிறது கோட்பாடு என்பது மிகவும் ஆபத்தானது தேசிய அளவில் ஆபத்தானது ஒட்டுமொத்தத்தில் சமூக நீதியையே அழித்தொழிக்க துடிக்கிறது அரசு துறைகளை எல்லாம் தனியார்மயமாக்குகிறது அதானி அம்பானி போன்ற தனி முதாலிகளை உருவாக்குவதிலே கவனம் செலுத்துகிறது